ஆட்சி பிடிப்புல வல்லவர் திமுக தான். எந்த அளவுக்கு உண்மையா இருக்காது. நீங்க பாத்தீங்கன்னா சரி, இப்ப நாங்க சொல்றோம் டெண்டர் ஊழல் தொகுதி டெண்டர் என்ன, உங்களுடைய டெண்டர் என்ன, ஏன்னா இந்த நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேணும். எல்லா இடத்துலையும் போய் திட்டம் கண்டா வாய் போட்டு போட்டு பேசிட்டு இருக்கேன். பெண்கள் முன்னால அது திமுக கட்சிக்கார பெண்கள் தான் முன்னால வச்சுக்க, வேற கட்சி பெண்கள் போய் உட்காந்து கேள்வி கேட்டா அந்த பெண்ணையும் அடிக்கல. போய் ஒரு இடத்துல திட்டத்துக்கு வந்து உங்களுடைய பிரச்சனை என்னன்னு கேட்கிற பிரச்சனை சொல்ல ஏன் கோவப்படுற? பிரச்சனை சொல்லு, சமாதானப்படுத்து, அவருக்கு என்ன தேவைன்னு கேளு. என்னால முடிஞ்ச பிரச்சனை செய்ய முடிஞ்சு சொல்லு, என்னால முடியாதுன்னு சொல்லு. என்ன தப்பு இருக்குது? ஒன்றும் தப்பு இல்லை. ஏன் அவங்க போய் பாக்குறீங்க அப்படின்னு ஏன் போடுற? கூட்டம் போடுற, கூட்டம் போடுற கேள்வி கேட்க செய்வாங்க. நீ அந்த பிரச்சனை செய்யறதுனால மங்களம் போல போற, ஒரு குருக்குள்ள போற, ஒரு ஊருக்கு போல போறோம். நீ அங்க இருக்கிற மக்களுடைய பிரச்சனையை தீர்க்கிறேன்னு சொல்லி திட்டமில்ல வாயை போட்டு போய் கேள்வி கேட்கிறோம். அப்ப கேட்கறாங்க செய்வாங்க. எனக்கு அந்த பிரச்சனை தீர்த்து வைங்க, இது நீங்க இருந்தீங்க, உள்ளாட்சித்துறை மந்திரியா இருந்தீங்க, தண்ணி வழிக்கிறது அதை தெரிஞ்சு வேண்டியது நீங்க தானே. உள்ளாட்சித்துறை அமைச்சரா இருந்தாருல, ஒழுங்கு அமைச்சரா இருந்தாருல, ஏன் பண்ணீங்கன்னு கேட்டா உடனே கோபம். உங்க ஆட்சியை திராவிட முன்னேற்ற ஆட்சியை செய்ய முடியாத திட்டத்தை உங்கள் அரசு இன்னைக்கு செய்து இருக்குது. திட்டத்தை செயல்படுத்த இருக்கிறோம். குடிநீர் திட்டம், ஜல்ஜீவன் திட்டத்துல கிராமப்புற மக்களுக்கெல்லாம் குடிநீர் கொடுக்கிறோம், சொல்றோம், கொடுக்கிறோம். இந்த குடிநீர் திட்டத்தில் 31,000 பேருக்கு இணைப்பு கொடுக்கிறோம். குடிநீர் இணைப்பு கொடுக்க திட்டமிட்டு இன்னைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கிற 28 கோடி ரூபாயில என்ன செய்யணுமோ சொல்றோம். நீங்க சொல்லு, நம்ம வேணுமா சொல்றோம். அதை விட்டு வேணுமென திட்டமிட்டு பொய் பேசி மக்களை ஏமாற்றி கவர்ச்சிகரமான திட்டம், செயல்படுத்த முடியாத திட்டம். கடந்த 2006ல திரு கலைஞர் வந்து தேர்தல் பிரச்சாரம் தேர்தல் அறிக்கை விட்டார். என்ன அறிக்கை விட்டாரு? நான் முதலமைச்சரா நிலமற்ற விவசாயிக்கு 2000 நிலம் கொடுப்பேன். நான் வானத்துல கொடுக்க முடியும் 2000 நிலம். எல்லா நிலமும் வந்து இருந்துச்சு. பட்டா போட்டு வச்சிருக்கிறாங்க. மீதி இருக்கிற நிலத்துல அங்கங்க ஏழை எளிய மக்களுக்கு எனக்கு வீடு கட்டுவதற்காக ஒதுக்கிருக்காங்க. என்ன நிலம் இருக்குது? 2000 நிலம் தர முடியுமா நிலமற்ற விவசாயிக்கு? எவ்வளவு பெரிய பச்சை பொய்! இப்படி எல்லாம் பொய்ய பேசி மக்களை ஏமாற்றி குறுக்கு வழியில ஆட்சி போவாங்க இல்லை. அது மட்டும் இல்ல, 10 நாளைக்கு முன்னாடி பேசுறாரு அண்ணா திமுக மூணா உடையணும். எந்த காலத்துக்கும் உடையாத அண்ணா திமுக. அண்ணா திமுக இரும்பு கோட்டை. நீ எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்த 2016ல இந்த கட்சி உடைக்க பார்த்த உன்னால முடியல, ஆட்சி கழிக்க பார்த்த அதுவும் முடியல. இப்போ அண்ணா திமுக உடையுதுங்கிற உங்க கட்சி உடையா இருந்தா பாத்துக்க, உங்க கட்சி நீ காப்பாத்த பாரு.
எங்க கட்சி உயிரோட்டமுள்ள கட்சி. பெருமளை புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் இரண்டு பேரும் நாட்டு மக்களுக்காக வாழ்ந்த தலைவர்கள். இந்த தலைவர் போல வீட்டு மக்களுக்காக வாழ்ந்த தலைவர் இல்லை. இரண்டு தலைவர்களும் நாட்டுக்காக பிறந்து வாழ்ந்து மறைந்து அவர் செய்த சாதனை இன்றைக்கும் மண்ணில் நிலைத்திருக்கிறது, மக்கள் மனதில் நிலைத்திருக்கிறது. ஆனால் உருவாக்கப்பட்ட தலைவர்கள் அப்படி உருவாக்கப்பட்ட இயக்கத்தை எவராலையும் அழிக்க முடியாது. ஏன்னா அவங்க தெய்வத்துக்கு சமம். அவங்களுக்கு வாரிசுகிறார் நான் தான் வாரிசு. அப்படியோ இன்றைக்கு மிகப்பெரிய தலைவர் உருவாக்கிய இயக்கம் இன்றைக்கு மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும். அந்த ஆட்சிக்கு வருவதற்கு இரட்டை திருத்தலை நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். தை பொங்கல் விரைவாக வர இருக்கின்றன. அனைத்து இல்லங்களிலும் தை பொங்கல் பொங்க அம்மாவுடைய அரசு அரிசி குடும்ப அட்டைதாரருக்கு 2500 ரூபாய் இன்றைக்கு வழங்கப்பட்டு வருகிறது. புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்களா? புரிஞ்சுக்கோங்களா? நீங்க புரிஞ்சுக்கோங்களா? இதெல்லாம் நாங்க சொல்லவே இல்லை. தேர்தலில் சொல்லணுமா? சொல்லுங்க. சொல்லாதையும் செய்கின்ற ஒரே அரசு அம்மாவுடைய அரசு தான். இன்றைக்கு 7.5% நூறு அரசு பள்ளியில படிக்கின்ற மாணவர்கள் நீட் தேர்வுல போட்டி போட்டு அதிக மதிப்பெண் பெற முடியல, அதனால மெடிக்கல் சீட்டுக்கு போக முடியல, எம்பிபிஎஸ் போக முடியல. ஆனால் அப்படி ஏழை எளிய குடும்பத்தில் இருந்த மாணவ மாணவி அரசு பள்ளியில படிக்கின்றவர்களுக்கு எப்படி இடம் கிடைப்பதற்கு உள்ஒதுக்கீடு செஞ்சு அதன் மூலமாக 300 பேர் இன்றைக்கு எம்பிபிஎஸ் சேர்ந்திருக்கிறாங்க. அடுத்த ஆண்டு அம்மாவுடைய அரசு மேலும் 1650 பேர் கூடுதலான இடம் வருகின்ற பொழுது மேலும் 100 பேருக்கு 443 பேர் எம்பிபிஎஸ் சேர்ந்து படிக்கக்கூடிய சூழல் உருவாக்கப்படும். நூற்றி நீ எப்படி அந்த நாட்டு மக்களை நல்ல செய்கிற? அது மட்டும் இல்லை, தன்னுடைய பையன் தான் அடுத்த வாரிசு வரும்னு நினைக்கிறான். ஏதோ மூக்க அருகில் எடுத்துக்குவேன், என்ன கெட்டா போச்சு, நான் ஊர்ல தான் கொடுக்குறேன். அது குடும்பத்தை யாரும் விட மாட்டாங்க, அது வேற விஷயம். ஆனா குடும்பமோ அந்த அதிகாரத்தில் இருக்கணும், குடும்பத்திலிருந்து தான் பதவி பெறணும், அது அவங்க குடும்பத்திலிருந்து தான் வரணும், மற்ற யாரும் வரக்கூடாதுன்னு எண்ணுகின்ற ஒரே தலைவர் திமுக தலைவர் திரு ஸ்டாலின் தான். ஏன்னா எங்க பார்த்தாலும் அறிவிக்கிட்டே இருக்கேன். இதுல ஒரு நாள் அதுல ஒரு நாள் நான் வா, இப்ப நம்ம சொல்றோம், நீயும் வா, நானும் வரேன், எந்த இடத்துலையும் நீயே முடியும் பேசலாம். நீ என்ன குற்றச்சாட்டு அதுக்கு தகுந்த பதில் சொல்லணும். நான் கேட்கிற கேள்விக்கு நீ பதில் சொல்லணும்.
ஏங்க இப்ப சமீபத்துல போய் கவர்னரை பார்த்து மனு கொடுத்துட்டு வந்தோம். ஏன் இங்க இருக்கிற குஞ்சு மொழி இருக்கிற கவர்னர் கொடுத்தா கவர்னர் வாங்க மாட்டாங்களா? யாரு வேணாலும் கொடுக்கலாம், ஸ்டாலின் தான் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா ஸ்டாலின் வேண்டும் என்ற திட்டமிட்டு என்னுடைய அரசு மீது பழி சுமத்துவதற்காக, கலைஞர் கொடுப்பதற்காக இன்னைக்கு பொய்யான அறிக்கை கொடுத்திருக்காரு. டெண்டரே வைக்கல, டெண்டர் ரத்து பண்ணப்பட்டது. அதுக்கு பிறகு 2 வருஷமா டெண்டர் வைக்கல, பணமும் ஒதுக்கல, அது எப்படி ஊழல் வரும் சொல்லுங்க. டெண்டரே ரத்து பண்ணிட்டாங்க, வேர்ல்டு பேங்க் டெண்டரை ரத்து பண்ணிட்டாங்க. அது கூட இந்த எதிர்கட்சி தலைவருக்கு தெரியல. யாரோ எழுதி கொடுத்துட்டாங்க, அதை கொண்டு போய் கவர் கொடுக்குறாங்க. 1.5 வருஷம் ஆகுது கேன்சல் பண்ணி. ஒரு திட்டம் நிறைவேற்றப்படவே இல்லை, அது மிகவும் ஒதுக்கல, அது எப்படி ஊழல் வரும்? எல்லாம் பிரமாதமா பேசுவாங்க. மக்கள் அப்படியே நம்பிக்கை.